ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 5DPO, அதாவது ஓவுலேஷன் முடிஞ்ச 5 நாளில் நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓவுலேஷன் நடக்குது இல்லையா, ஓவுலேஷனுக்கு அப்புறம் அந்த வெளியே வர எக் வந்து ஃபெர்டிலைஸ் ஆச்சு அப்படின்னா அது implantation நடக்கிறதுக்காக ஒவ்வொரு மாதமும் நம்ம உடம்பு வந்து கர்ப்பப்பையோட சுவரை வந்து வளர வச்சு தடிமனாக்கும். ஸோ இப்போ வந்து இதுக்கான ஒரு முக்கியமான ஒரு மூளை பிரெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பஸ் லூட்டியம் அப்படின்ற ஒரு பகுதி தான். இது எப்போ உருவாகும் அப்படின்னா நம்ம ஓவுலேஷன் நடக்கிறப்போ எக்கு வெளியே வருது இல்லையா, அது அந்த எக்கு வெளியே வந்ததுக்கப்புறம் மீதி இருக்க செல்கள்லாம் சேர்ந்து தான் கார்பஸ் லூட்டியம் அப்படின்ற ஒரு உறுப்பு மாதிரி ஃபார்ம் ஆகும். அதை ஒரு சுரப்பின்னு சொல்லலாம். இதுதான் நம்ம ப்ரெக்னன்சிக்கான ஹார்மோனை செக்ரேட் பண்ணுறது. ப்ரொஜெஸ்ட்ரான்ற ஹார்மோன் வந்து உற்பத்தி ஆகுது இல்லையா, அதை உற்பத்தி பண்ணுறது வந்து இந்த கார்பஸ் லூட்டியம் அப்படின்ற கிளாண்டு தான். ஸோ இந்த கார்பஸ் லூட்டியம் தான் இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் உற்பத்திக்கு முக்கியமான காரணம். இப்போது ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஆம்லேட் போடுறோம் இல்லையா, ஆம்லேட் போடும்போது முட்டையை உடச்சி ஊற்றுறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஓவுலேஷன் நடந்து அந்த கரு வந்து கருமுட்டை வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த மிச்சம் இருக்க முட்டை ஓடு இருக்கு இல்லையா, அது மாதிரி அது மிச்சம் இருக்க முட்டை ஓடு மாதிரி இருக்க செல்கள் தான் சேர்ந்து கார்பஸ் லூட்டியம், அந்த முட்டை ஓடை நம்ம கார்பஸ் லூட்டியம் அப்படின்னு வச்சுக்கலாம். எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், ஈஸியாக புரியறதுக்காக. ஸோ அதுதான் வந்து கார்பஸ் லூட்டியம் அப்படின்ற ஒரு உறுப்பு மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ சப்போஸ் இப்போ அந்த நம்ம கருமுட்டை வந்து வெளியே வர கருமுட்டை வந்து ஃபெர்டிலைஸ் ஆகலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கார்பஸ் லூட்டியம் சொன்னோம் இல்லையா, அது வந்து சின்னதாயிடும். சின்னதானதுக்கப்புறம் நம்ம ப்ரொஜெஸ்ட்ரானோட லெவல் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நம்ம கர்ப்பப்பையோட சுவரும் வந்து திக்காகாமல் மென்ஸ்ட்ரல் சைக்கிள்காக ரெடி ஆயிரும், பீரியட்ஸ் வரத்துக்காக ரெடி ஆகிடும். ஸோ இந்த 5 DPOவில் நம்மளுக்கு வந்து implantation இன்னும் நடந்திருக்காது. இந்த ஃபெர்டிலைஸ் ஆன எக்கு வந்து இன்னும் ட்ராவலில் தான் இருக்கும், ஃபலோப்பியன் டியூப்பில் கீழே இறங்கிட்டு தான் இருக்கும். ஸோ implantation நடந்திருக்காது. ஸோ இந்த ஸ்பெர்ம் வந்து எக்கை ஃபெர்டிலைஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா implantation நடக்கிறதுக்காக கீழே வந்துட்டுருக்கும். ஸோ இப்போ நம்ம implantation எப்போ நடக்கும்? 6லேருந்து 12 நாளுக்குள்ளே நடக்கும். ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் 6லேருந்து 12 நாளில் நடக்கும். ஸோ இப்போ ஃபெர்டிலைஸ் ஆன எக்கு வந்து இந்த 5 DPOவில் implantation ஆயிருக்காது. ஸோ 5 DPOவில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, implantation இந்த டைமில் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருந்தது அப்படின்னா ப்ரெக்னென்சி ஹார்மோன் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும், ப்ரொஜெஸ்ட்ரான் அதிகமாக ஆரம்பிக்கும். இம்ப்ளான்டேஷனுக்கு அப்புறம் HCG அதிகமாக ஆரம்பிக்கும். implantation கிராம்பிங் இருக்கலாம், அதாவது அடிவயிறு வலி, முதுகு பகுதியில் வலி இந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிராம்ப்ஸ் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா அந்த 6லேருந்து 12 நாள் implantation நடக்குது இல்லையா, அந்த டைமில் இருக்கும். நமக்கு நார்மலாக வர பீரியடுக்கான வயிறு வலி, முதுகு வலிலாம் பார்த்தீங்கன்னா 14 நாள் ஓவுலேஷன் முடிஞ்ச 14 15 நாளில் 14 15 DPOவில் வரது வந்து பீரியட்ஸோட கிராம்பிங். அது இல்லாமல் அதுக்கு முன்னாடியே பீரியட் வரத்துக்கு முன்னாடியே நமக்கு இந்த மாதிரி வலி இருக்குது அப்படின்னா அது வந்து implantation கிராம்ப்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா implantation ப்ளீடிங். implantation ப்ளீடிங் வந்து நம்ம பீரியட் ஃப்ளோ மாதிரி அதிகமாக இருக்காது. 1 or 2 drops இருக்கலாம். இது வந்து நார்மல் தான். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உருவான கரு வந்து கர்ப்பப்பையில் பதியும் போது வரது தான் இந்த implantation ப்ளீடிங். இதை வந்து ப்ரௌன் டிஸ்சார்ஜ் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வர டிஸ்சார்ஜ் வந்து ரெட் கலரில் இருக்காது, ரொம்ப பிரைட் ரெட் கலரில் இருக்காது, ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். ஸோ implantation கிராம்புக்கும் பீரியடோட கிராம்புக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, implantation டைமில் நமக்கு ரொம்ப லைட்டான முதுகு வலி, அடிவயிறு வலி இந்த மாதிரி இருக்கலாம். பீரியட் டைமில் நமக்கு வலி வந்து அதிகமாக இருக்கும். எவ்வளோ நாள் இந்த வலி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பீரியட் டேட்லேருந்து ஒரு 5-6 நாள் முன்னாடி இந்த மாதிரி வலி இருக்குது அப்படின்னா அது இம்ப்ளான்டேஷனுக்கான வலியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பீரியட் ஆக போகிற டேட்டுக்கு ஒரு நாள் முன்னாடி இல்லை அந்த டைமில் வருது அப்படின்னா அது பீரியட் கிராம்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா implantation கிராம்ஸ்ன்றது கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அதே நமக்கு பீரியட் டைமில் வர அடி வயிறு வலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீரியட் முடிகிற வரைக்குமே இருக்க வாய்ப்பு இருக்குது. ப்ளீடிங் பார்த்திங்க அப்படின்னா இம்ப்ளான்டேஷனில் லைட்டாக தான் இருக்கும். ஸ்பாட்டிங் இல்லை பிங்கிஷ் டிஸ்சார்ஜ் இந்த மாதிரி ப்ரௌன் டிஸ்சார்ஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் பீரியட் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளீடிங் ஃப்ளோ வந்து உங்களுக்கு ஹெவியாக இருக்கும், கிளாட்ஸ் கூட இருக்கலாம். அடுத்த சிம்டம் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன், மூட் ஸ்விங்ஸ் இதெல்லாமே வந்து நம்ம ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்னால் வர்றது தான். இது வந்து ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ்னு சொல்லி நம்ம தப்பாக எடுத்துக்கக்கூடாது. இது எல்லாமே ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் கிடையாது. 5DPOவில் வர்றது வந்து ஹார்மோன் ஃப்ளக்சுவேஷன்ஸ்னால, ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்னால் வர சிம்டம்ஸ் தான். ஸோ pregnancy symptoms 5DPOவில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இது வந்து ப்ரெக்னன்சி சிம்டம்ஸாக இருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ நம்ம எப்போது ஓவுலேஷனுக்கு அப்புறம் ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பீரியட் டிலே ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் நமக்கு அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ஏர்லியாக டெஸ்ட் பண்ணுறது அக்யூரேட்டான ரிசல்ட் நமக்கு கிடைக்காது. ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you.